எஸ்டிபிஐ கட்சி பாபரி பள்ளி இடிப்பை மட்டும் இன்றைக்கு கண்டிக்கவில்லை. மீண்டும் அதே இடத்திலே பாபரி பள்ளிவாசலை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டும் வைக்கவில்லை. பாசிச நடவடிக்கை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அந்த பாசிச நடவடிக்கையிலிருந்து மக்களை மீட்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு தான் இன்றைக்கு நாடு முழுவதும் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நாலு சீட்டுக்கு எந்த மாதிரியெல்லாம் அரசியல் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் அரசியல் பண்றாங்க. ஏன்னா இங்க வந்து வேற எதையும் வந்து என்ன வச்சு பேசுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்போ பாருங்க, எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் நெல்லை முபாரக் வந்து அறிவிச்சிருக்கிறாரு, டிசம்பர் ஆறு, அதாவது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம், பாசிச எதிர்ப்பு நாள். இதற்கு வந்து அவங்க வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொல்லி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும், இஸ்லாமியர் சகோதரர்களும் சிந்திக்கணும். பதினாறாம் நூற்றாண்டுல வந்து பாபரால வந்து கட்டப்பட்ட அந்த மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து இடிக்கப்பட்டது. அது உங்க எல்லோருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் இதை வச்சு எப்படியெல்லாம் அரசியல் பண்ணி எத்தனை அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறு சொல்லி சொல்லியே வந்து இந்தியா ஃபுல்லா வந்து கலவரத்தையும் வெடிகுண்டையும் வந்து வைக்கிறத தவிர உங்களுக்கு வேற வேலையே இல்லை. ஆனா இன்னைக்கு என்னடானா வந்து பார்க்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷம் கழிச்சு மோடி அரசாங்கம் வந்து தன் ஆட்சியே போனாலும் பரவாயில்ல, இதுக்கு மேல வந்து இதை வந்து என்ன அரசியலாக்க விடக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் மூலமா வந்து இதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு வேணாலும் அந்த தீர்ப்பு சாதகமாக வரலாம், பாதகமாக வரலாம், ஆனா இதை ஏத்துக்குங்கன்னு சொல்லி முஸ்லீம் மத தலைவர்களையும் வந்து இந்து மத தலைவர்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு அறிவுறுத்தி அறிவுறுத்தி அறிவுறுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அறிவிக்கிறாங்க. இது இஸ்லாமிய சகோதரர்களும் ஏத்துக்கிட்டாங்க, இந்து சகோதரர்களும் ஏத்துட்டாங்க. இன்னைக்கு ராமர் கோயிலும் வந்து கட்டியாச்சு. அதே மாதிரி வந்து இனி யூபியில பார்க்க போனா அந்த பாபர் மசூதிக்கு இடிக்கப்பட்டதால வந்து குறிப்பிட்ட நிலம் அந்த அரசாங்கம் வழங்கிட்டாங்க. அங்க கட்டுமான பணியும் வந்து நடந்துகிட்டு வருது, மதரசாக்கு உண்டான இடமும் வந்து கட்டிக்கிட்டு வராங்க. ஆனா பாருங்க, அந்த ஊர் மக்கள் கூட எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இவங்க வந்து நாலு சீட்டுக்கு தமிழ்நாட்டுல வந்து எப்படி அரசியல் பண்ணா திமுக எங்களுக்கு சீட்டு தரும்னு சொல்லி எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த வந்து நெல்லை முபாரக்கு இன்னைக்கு இந்த டிசம்பர் ஆறுல ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இதற்கு முதலமைச்சர் அனுமதி கொடுக்க கூடாது. ஒருவேளை முதலமைச்சர் இதுக்கு அனுமதி கொடுத்தால் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு வந்து அவமானப்படுத்துறதுக்கு ஈடாகும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து இந்து முஸ்லீம் சகோதரர்கள் மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு வந்து இது வழிவகுக்கும். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தயவு செய்து முதலமைச்சர் வந்து அனுமதிக்கு கொடுக்க கொடுக்க கூடாது கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு இந்திய இஸ்லாமிய குடிமகனா நான் வந்து என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன், அனுமதிக்காதீர்கள். இஸ்லாமிய சகோதரர்களே, சிந்திங்க, செயல்படுங்க. இந்த நேரத்துல இந்த அரசியல் தேவையா? ஜெய்ஹிந்த்.